அதாவது இறைவனுடைய நமக்கு பிடித்தமான இறைவன், அடுத்தது இந்த மாதிரி ஒரு படங்கள், அதுக்கு அடுத்ததாக இயற்கையான ஒரு விஷயத்தை நம்ம கண்ணு முழிக்கலாம். இயற்கையான ஒரு விஷயத்தை நம்ம கண்ணால் பார்த்து கண்ணு முழிக்கலாம், அதில் வந்து முழிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக சூரிய உதயம் இருக்கு இல்லையா, அதில் கண்ணு முழிக்கலாம். அப்புறம் அருவி கொட்டுறதுல வந்து நம்ம கண்ணு முழிக்கலாம். அடுத்தது நமக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக சில பொருளை வச்சுருப்போம். இந்த பொருள் வந்ததுலேருந்து எனக்கு நல்லா இருக்குது, இந்த பொருள் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பொருளில் நம்ம கண்ணு முழிக்கலாம். நமக்கு இந்த சென்டிமெண்ட். அடுத்தது சில வர்ணங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வர்ணங்கள் இப்போ எனக்கு ஒரு ராசியாக ஒரு கலர் இருக்கும், அந்த கலரு மாதிரி நீங்கள் வச்சு அதில் கண்ணு முழிக்கலாம். சரி, இதற்கெல்லாம் நான் எங்கே போகிறது? ஏன்னா இப்போ எல்லாரும் எப்படி தெரியுமா கண்ணு முழிக்கிறோம், கண்ணை திறக்கிறதுக்குள்ளாடியே முதல்ல நம்ம கையை அப்படியே போய் இந்த செல்ஃபோனை தேடி தடவி எடுத்து, இப்போ கூட பார்த்துருப்பீங்க, செல்ஃபோனை தடவி எடுத்து அதில் பார்த்தோன்னா அதில் ஒரு மெசேஜ் இருக்கும். பார்த்தா அந்த மெசேஜ் நல்லாவே இருக்காது. நல்லா இருக்காதுன்னா என்ன, அதாவது ஒரு அபசகுனமானதோ ஏதோ ஒன்று இருக்கும், அதை பார்த்து தான் கண்ணு முழிக்கிறோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது.